முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவதை குறித்தும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதை குறித்தும் அம்மா பேரவை மாநில செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஆர் பி உதயகுமார் அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக தலைமை நிலைய செயலாளர் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி அவர்களும், கழக பொருளாளர் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும், கழக இலக்கிய அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களும், அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் அவர்களும், முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்களும், கழக அம்மா பேரவை துணை செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெ ஜெயவர்தன் அவர்களும், அம்மா பேரவை இணை செயலாளர் மா இளங்கோவன் அவர்களும் மற்றும் அம்மா பேரவை மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு கழக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். அம்மா பேரவை மாநில செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசிய பொழுது, களப்பணி ஆற்றுவதில் அம்மா பேரவை நிர்வாகிகள் எப்போதும் சிறப்பான நிலையில்தான் செயல்பட்டு வருகின்றனர். பேசிவிட்டு செல்லும் அணி அல்ல, அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். மக்களிடம் சென்று இன்றைய நிலையை சொல்லி வாக்கு எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். துண்டு பிரசுரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள் போன்றவை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். கழக தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசிய பொழுது, முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் மற்றும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமைய கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். மக்களிடம் சென்று திமுக அரசு மக்களுக்கு செய்து வரும் அராஜகங்களை எடுத்து கூறி நமக்கு பலம் சேர்க்கும் வகையில் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று கூறினார். அதன் பின்னர் கழக பொருளாளரும் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட முன்னாள் கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசிய பொழுது, முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களின் பாதையை பொதுச் செயலாளர் வழிகாட்டியாக இருந்து வருகிறார். நாம் தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். இந்த திமுக அரசை இந்த ஆண்டோடு ஒழித்து கட்ட வேண்டும்.